அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
மனம் மனம் மனத்தாலேயே ஒடுக்கணும்னு சொல்லிக்கிறீங்க.
ஆமா,
இந்த மனம்தான் எல்லாத்துக்கும் காரணமாங்க ஐயா. எல்லா நல்லது கெட்டதுக்கு
எல்லா உலக விஷயத்துக்கும் மனுஷனுக்கு மனுஷன் சொல்றதே மனசால தான். இல்லைன்னா மனுஷன் என்ன பண்ணியிருப்பான், ஒரு ஜீவன் இருப்பான்.
இல்லை, இந்த மனம்தான் எல்லாத்துக்குமே ஒரு பெரிய பிரச்சனையை.
மனுஷன்ற ஒரு பேரே அதால் தான் உனக்கு. இல்லைன்னா நீ மற்ற உயிரினங்கள் இருக்கிற மாதிரி நீ ஒரு உயிரினம் தானே. என்ன வித்தியாசம் உனக்கும் அதுக்கும்? அதுவும் செத்து போகுது, நீயும் செத்து போற. அதுவும் வாழுது, நீயும் வாழ போற. உனக்கு அதுக்கும் என்ன வித்தியாசங்குது? நீயும் ஒரு ஜீவன் தான். ஆனா ஒரே ஒரு வித்தியாசங்குது அதுக்கும் உனக்கும். நீ ஒவ்வொரு காலகட்டத்தில் மாறுற. அது பிறந்ததுலேருந்து சாகிற வரைக்கும் ஒரே மாதிரி இருக்குது. அது ஒரே மாதிரி இருக்கிறதால அதுக்கு பேர் ஜீவன். நீ மாறுறதால உனக்கு பேர் மனுஷன் இல்லையா? ஒரு புலிக்குட்டி பிறந்ததுன்னா சாகும்போது கூட புலி தான். பூனைக்குட்டி பிறந்ததுன்னா சாகும்போது கூட பூனைக்குட்டி தான். ஆனால் உனக்கு அப்படி இல்லையா? உனக்கு பல பேர் இருக்குதா. பிறந்த உடனே உன்னை குழந்தைன்றான், கொஞ்சம் வளர்ந்த உடனே வாலிபன்றான், இன்னும் கொஞ்சம் போன உடனே முதியவர்ன்றான், அப்புறம் கொஞ்சம் போனால் போனண்டான்றான். இத்தனை பேர் வேற எந்த உலகத்துல எந்த ஜீவராசிக்கும் இல்லையா? அதனால தான் உனக்கு மனுஷன்னு பேர் வச்சுக்குது.
இப்போ கடவுளை எதுக்குங்க ஐயா இவ்வளோ ஜீவராசிகளை பிறக்க வைக்கணும்? 84
எதுவுமே இல்லைன்னா நீ இருக்க முடியாது. உன்னை ஏன் படைக்கணும் அந்த உலகத்துல? என்ன நீ சாதிச்சுட்ட? ஒன்றும் சாதிக்கல. நீ ஒரு அப்பா அம்மா வயிற்றுல பிறந்த, நீ ஒரு பொண்டாட்டி கட்டின, நீ நாலு புள்ள பெற்றுக்கின, வாதிட்டு செத்து போற. உன்னால என்ன இந்த உலகத்துக்கு நன்மை? என்ன சாதிச்ச நீ இந்த வரைக்கும் இந்த உலகத்துல? ஒண்ணுமே சாதிக்கல. ஆனால் இந்த உலகத்துல நீ இல்லைன்னா இன்னொரு உயிரினம் இருக்காது. இன்னொரு உயிரினம் இல்லைன்னா நீ இருக்க முடியாது. அது அதனுடைய தொண்டை இந்த உலகத்துக்கு என்ன தேவையெல்லாம் செய்துங்குது. ஆனா அதுக்கு தெரியாம செய்து. ஆனா நீ தெரிஞ்சு செய்ய மாட்டேன்ற. பறவை இனம்னு ஒண்ணு இல்லைன்னா விருட்சங்களே வராது இல்லையா? அப்போ ஒவ்வொரு ஜீவராசியும் அதனுடைய தொண்டுக்களை செய்துக்கிட்டாங்க, தெரியாம செய்து. ஆனா எல்லாம் தெரிஞ்சு நீ மட்டும்தான் உலகத்துல செய்யறதே கிடையாது. உன் சுயநலத்திலேயே வாழற நீ ஒண்டி, மனுஷன் ஒண்டிதான். என்ன சாதிச்ச இந்த உலகத்துல இது வரைக்கும்? என்ன செய்துக்கிற இந்த உலக நன்மை?
நீ சாக போறிய ஒரு நாள், அந்த சாகத்துக்குள்ள இந்த உலகத்துல என்ன சாதிச்ச? ஒன்னே சாதிக்கல. ஒரு பொண்ணை ஊரா மட்டும் பொண்ணை கட்டிக்கின்னு ரெண்டு புள்ளைய பத்தி அதுவும் சாதனை. பண்ணி குட்டா 10 குட்டி போறது உன்னை விட சாதிக்குது அது. அப்ப நீ சாதிச்சது என்ன சாதனை? ஒரு சாதனையும் கிடையாது. ஒரு ஆணும் பெண்ணும் புணரல் பண்றது எல்லா உயிரினத்துக்கும் இயற்கை அது. அதையெல்லாம் கடந்து ஒரு குடும்பத்தை கடந்து ஒரு உன் வாசலை கடந்து உன் பாசத்தை கடந்து நீ இந்த உலகத்துக்கு என்ன செய்த? வாழ்ந்துட்டு வந்து போறதுக்கு என்ன அடையாளம் சொல்லு? நான் ஒரு வீட்டில் மாடு மேய்ச்சி இருந்தேன். ஒரு பொடி சாப்பாட்டுக்கு தாளம் போட்டுக்கின்னு இருந்தேன். மாடு மேய்ச்சாதான் எனக்கு சாப்பாடு, படுக்க இடம் கிடையாது. அப்படி வாழ்ந்துன்னு இருந்து இன்னைக்கு உலக மக்கள் எல்லாம் வாழறதுக்காக இவ்வளோ பண்ணி வச்சுக்கிறேன். இது யாருமே யார் என் பேரோ இல்லை என் பொண்டாட்டி பேரோ என் பிள்ளைங்க பேரோ எதுலையுமே கிடையாது. அப்ப நான் மறைஞ்சாலும் இது யாருக்கும் உரிமை கிடையாது, பொதுமக்களுக்கு உரிமை. இந்த மாதிரி சாதனை நீ என்ன சாதிச்ச சொல்லு? வசதியா பிறந்து வசதியா வாழ்ந்து வசதியா வாழ்ந்து ஒண்ணுமே சாதிக்கலையா. அப்ப நீ இருந்தா போனான்னா ஒண்ணுதானேயா? அதனால எல்லா உயிரினமும் இந்த உலகத்துக்கு என்ன தொண்டு செய்யணுமோ செய்துனே இருக்குது. ஒரு மீனுன்னு கடலில் உருவாகலைன்னா உணவு பிரிச்சுன்ட்டு மீனுன்ட்டு இங்கே எவனும் சாப்பிட முடியாது. எல்லாமே அது அதுக்கு தொண்டு செய்துக்கினே தாங்குது. ஆனால் தெரியாமையே செய்துங்குது. மனுஷன் தெரிஞ்சே செய்ய மாட்டேன்றான்.
ராசிகளுக்கோ மனிதர்களுக்கோ உணவோ ஏதோ உபகாரியங்கள் நல்லது செஞ்சாலே பாவ புண்ணியங்கள் நம்மளுக்கு வந்து இதாகுமா? புண்ணியங்கள் வந்து சேருமா?
புண்ணியங்கள் வந்து சேரணும் அப்படின்னு ஜீவராசி கொடுத்தாவே பாவம் வந்து சேர்ந்துடும்.
ஏங்க ஐயா எப்படி?
என்ன சில பேர் கேட்பாங்க இங்கே, சாமி எனக்கு வீசிங் இருக்குது, நான் வந்தால் அங்கே சரியாக போயிடுமா? சரியாக போகுது, ஹாஸ்பிட்டலில் போய் பாருன்னுவேன். ஆனால் சரியாக போவோம். ஆனால் அவன் அதை எதிர்பார்த்து வரான், கடவுளை தேடணும்னு வரல அவன்.
அதுதான்.
நீ புண்ணியம் கிடைக்குமான்னு இன்னொருத்தனுக்கு சோறு போடுற, அவன் பசிக்கு போடுறோன்னு நினைக்கல நீ. அப்போ உனக்கு பாவம் தான் வந்து சேரும். எதை கொடுத்தாலுமே எதிர்பார்க்க கூடாது, அதுதான் புண்ணியம். நான் ஒன்று கொடுக்குறேன், நான் சோறை கொடுத்தேன், எனக்கு புண்ணியத்தை கொடுன்னு கேட்டீங்கன்னா அது கடன். அது எப்படி பொது தொண்டாகும்? இந்த எண்ணம் வளர்றதே தவறு. நான் இருக்குதுப்பா, என்னால் முடிஞ்சதை கொடுக்குறேன்ப்பா, இப்படி வாழ்ந்தால் அது பேர் தர்மம்.
அப்ப நான் செய்யறது யாருக்கும் சொல்லக்கூடாது,
யாருக்கும் சொல்லக்கூடாது, அதை பிரதிபலனை எதிர்பார்க்க கூடாது, அதுதான் தர்மம்.
எதிர்பார்க்க கூடாது.
இப்போ கர்ணன் ஒரு சாதாரண தேரோட்டியினுடைய புள்ள, அவன் மன்னனுடைய புள்ள, அது அப்புறம் சூரியனுடைய புள்ள, அது அப்புறம். ஆனால் அவன் வளர்ந்த இடம் சாதாரண ஒரு தேரோட்டி. அப்போ அந்த தேரோட்டிக்கு எல்லாவித திறமையும் இருக்குது.
அவனுக்கு மற்றவனுக்கு இல்லாத சிறப்புகள்லாம் இருக்குது அவனுக்கு. மற்ற வீரர்களுக்கு, அர்ஜுனனுக்கோ பீமனுக்கோ இல்லை துரியோதனுக்கோ யாருக்குமே இல்லாத சிறப்புகள்லாம் கர்ணனுக்கு உண்டு. ஆனால் அவனுக்கு அவ்வளோ, கர்ணனுக்கு அவ்வளோ சிறப்புகள் இருந்தும் அவன் வாழ்க்கை இழிவான வாழ்க்கையாக போச்சு. அவனை யாருமே ஒரு வீரன் ஒரு மனுஷனை ஏற்றுக்க மாட்டேன்றான். அந்த ஏற்றுக்கிறதுக்காக உலகத்தில் அவன் போராடுறான். போராடும் போது பல போட்டிகள்ல அவன் கலந்துக்க வேண்டியது வருது. கலந்துக்கும் போது தான் துரியோதனை பார்த்து இப்படிப்பட்ட ஆள் தாண்டா நமக்கு ஒருத்தன் ஓணும் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு ஒரு நாட்டை எழுதி வச்சு அவனை மன்னனாக்குறான். ஆனால் நான் இவன் இல்லாத கஷ்டப்பட்டான். இவனுக்கு ஒரு மரியாதை கிடையாது, இவன் ஒரு வீரன்றதுக்கு ஒரு சாட்சியே கிடையாது. ஆனால் இன்னைக்கு ஒரு நாட்டினுடைய மன்னன். அப்ப இவன் என்ன பண்ணணும்? தன்னை பாதுகாத்துக்கணும். பல நாடுகளையும் பிடிச்சி இவனை, ஏன்னா இவனை ஜெயிக்கவே முடியாது கர்ணனை.
ஆ கர்ணன்.
அப்ப பல நாடுகளை பிடிச்சி இவன் பேரரசரை மாறி இருக்கலாம்.
ஆமாம்.
ஆனா மாறலை. யாரோ கொடுத்தான், அதை கூட தான தர்மம் பண்றான். அதுதான் தர்மம். அதனால தான் நான் சொல்றது, உலகத்துல ஒருத்தன் கர்ணனுக்கு ஈக்குவலான தர்மவான் இன்னும் பிறக்கவே இல்லை. ஏன்னா நான் வறுமையில் இருந்தேன், நான் வறுமை பசி எனக்கு கொடுமை தெரியும். அப்ப நான் என்ன பண்ணணும்? இப்போ இன்னைக்கு எனக்கு வசதி இருக்குது, நான் 10 பேருக்கு பசி இருக்குன்ற போடணும், அதுதான் தர்மம். நேற்று நான் பசியில் அவஸ்தைப்படும் போது எனக்கு யாரும் கொடுக்கலையா, அதனால நான் இன்னைக்கு யாரும் கொடுக்க மாட்டியான்னா உன்னை விட உலகத்துல மோசமானவன் யாரும் கிடையாது.
ஆ, கரெக்ட்.
வாழ்க்கையை அது மாதிரி பகுத்து பார்த்து வாழணும், அதுதான் வாழ்க்கை. மிருகம் மாதிரி வாழக்கூடாது. மனிதன் பேர் இருக்குது உனக்கு, மனிதன் மாதிரி வாழ கத்துக்கோ. மிருகம் எடுத்தே பழகப்படும், கொடுத்தே பழகப்படாது. அந்த எடுத்தே பழகப்பட்டாலும் அதுக்கு பேர் மிருகம். ஆனா கொடுத்தே பழகணும், அவனுக்கு பேர் தான் மனுஷன். ஆனா மனுஷன் கொடுத்து பழகிறதை விட இன்னைக்கு எடுத்து பழக ஆரம்பிச்சிட்டான். அதனால சமூகமே அழிஞ்சிடும், சீர்குலைஞ்சு போயிடும். அதான் இன்னைக்கு உலகத்துல நடந்துக்கிட்டு இருக்குது.
உலகம் பூரா பரவ ஐயாரோட பக்தர்களுக்கும் சீடர்களுக்கும் இந்த மண்டபத்தில் அமைஞ்சிருக்கா ஐயாவோட பக்தர்களுக்கும் சீடர்களுக்கும் என்ன மனப்பூர்வமாக ஆத்ம வணக்கம் ஐயா.
ஆத்மானம் சாமி.
ஐயா ஆத்ம வணக்கம் ஐயா. ஐயா இப்போ இங்கே நாங்கள் எல்லாம் வந்து உபதேசம் வாங்கிட்டு நாங்கள் எல்லாம் சந்தோஷமாக இருக்கிறோம். வாழ்க்கை என்னன்னு தெரிஞ்சிருக்கிறோம். நாங்கள் யாருன்னு முன்னாடி நாங்கள் தெரிஞ்சிருக்கிறோம். இந்த வெளி உலகத்தில் பார்க்குற மக்கள்களை யூடியூப்ல பார்க்குறாங்க, அதை தனித்தனி வேறு இதுல பார்க்குறாங்க. அவங்க என்ன நினச்சிப்பாங்கன்னா, ஏதோ நோய் நொடி வந்தால் அவங்க போகிறது ஆசிரமத்துக்கு, இல்லை எதனா குடும்ப பிரச்சனை இருக்கவங்க மட்டும்தான் ஆசிரமத்துக்கு போகணும், ಅಥವಾ எதனா சாவாச்சுன்னா அந்த மன கலப்பத்தை போக்குறதுக்கு இந்த ஆசிரமத்துக்கு போகணுன்னு நிறையா பேரை சிந்திச்சு நாங்கள் குடும்பத்தில் நல்லா இருக்கிறோம், நம்மளுக்கு எதுவும் நோய் நொடி இல்லை, நாங்கள் எல்லாம் அனுகூலமாக இருக்கிறோம், வசதியாக இருக்கோம், நல்லா சந்தோஷமாக இருக்கிறோம், நாங்கள் போகக்கூடாதுன்னு சில பேர் நினச்சி இருப்பாங்க. அவங்களுக்கு என்ன சொல்கிறீங்க ஐயா? இந்த ஆசிரமத்துக்கு, இந்த தெய்வ வெளித்துக்கு நம்ம நாயரம் நெரிஞ்சுக்கு யாரெல்லாம் வரணும், இல்லை யாரெல்லாம் வரக்கூடாது, எதான நிபந்தனைகள் இருக்குதையா? நீங்கள் சொல்லி கொடுத்தா தெரியும் ஐயா.
மனுஷனுக்கு அவங்க அவங்கன்னு ஒரு உலகத்தை தயார் பண்ணி வச்சுக்கிறாங்க. அந்த உலகத்தை தாண்டி யாரும் வெளியே வரமாட்டாங்க. ஒரு யாராக இருந்தாலும் முதல்ல துக்கம் எதுன்னா, நிறைய பேர் ஃபோன் பண்ணுறது என்னன்னா, சாமி எங்கள் வீட்டுக்காரர் இறந்துட்டாரு, என் புள்ள இறந்துட்டாங்க, என் பொண்ணு இறந்துச்சு, நல்ல பையன் சாமி, ஏன் இறந்தான்? அப்போ கெட்ட பையன் சாவலாமா? சாவலாமா சாமி? நல்ல பையன், தங்கமான பையன், யாருக்குன்னா ஒரு பிரச்சனை அப்படின்னா ஓடோடி போய் ஹெல்ப் பண்ணுவான். ஆனால் இப்போ இல்லை சாமி, வாழ வேண்டிய பையன் செத்து போயிட்டான் சாமி, என்ன சாமி பண்ணுறது? நல்லவன் கெட்டவன்றதெல்லாம் இந்த உலகத்தில் வர மனுஷனுக்கு மட்டும்தான். மரணத்துக்கு நல்லவனும் இல்லை கெட்டவனும் இல்லை, பிறந்ததெல்லாம் போகணும். நீ நல்லவனா வாழ்ந்தா நல்ல பிறவி, கெட்டவனா வாழ்ந்தா கெட்ட பிறவியில் மாட்ட போற. அப்போ அம்மா வயிற்றுல கருவில் உருவாகும் போதே விதிச்சுட்டான், இந்த டேட்டில் தொடங்கி இந்த டேட்டில் முடிய போகுது. அது நீ நல்லவனா வாழ்ந்தாலும் நல்லவனா வாழ்னாலும் சாக போகிறோம், அது நிச்சயம். ஆனால் இதை அவங்க ஏற்றுப்பாங்கன்னா அவங்க ஏற்றுக்க மாட்டாங்க. காரணம் என்ன அப்படின்னா, அவன் கெட்டவனா வாழ்ந்தாலும் ஒரு வகையில் ஏற்றுப்பாங்க உங்களுக்கு. ஆனால் படாலப்பான் இவன் பிறந்து நான் படா அசிங்கமே கிடையாது, ஒரு வகையில் செத்து போயிட்டான், இப்போயாச்சும் அந்த வகையில் ஒரு நிம்மதியாக தானே சொல்லுவாங்க. ஆனால் நல்ல பசங்க, ஏன்னா ஒரு அவசரம்னா ஓடுறான், எல்லாத்தையும் எடுத்து செய்கிறான், பின்னால் நல்லா வருவான்னு எதிர்பார்த்த ஒரு பசங்க இறந்துட்டா என்ன பண்ண முடியும்? அந்த அப்பா அம்மாவோட வேதையை யார் தீர்க்கிறது அப்படின்னா தீர்க்கவே முடியாது. 1000 சமாதானம் சொன்னாலும் யாருக்குமே அந்த மனசு ஏற்றுக்கவே ஏற்றுக்காது. எவ்வளோ பெரிய ஞானி கடவுளே வந்தாலும் ஏற்றுக்கவே மாட்டாங்க. சரிங்களா? சங்கரர் வந்து ஆதி சங்கரர் ஆற்று வெள்ளம் போயின்னு. அவர் முதல்ல நிறைய தடவை சொல்கிறார், அம்மா நான் சன்னியாசி ஆக போகிறேன். மவனே முடியாதுடா அப்படின்ட்டாங்க. நிறைய தடவை அவர் சொல்கிறாரு, நான் சன்னியாசி ஆகணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்றாரு. அதெல்லாம் முடியாது, நீயும் என்ன மாதிரி கல்யாணம் பண்ணிக்கின்னு சந்தோஷமாக போகணும், குழந்தை குட்டியோடு இருக்கணுன்றாரு. அப்போ என்ன பண்ணுறாரு, நம்ம சங்கரருக்கு அது ஏற்றுக்கவே இல்லை. என்ன பண்ணுறாரு, ஆற்றுல போய் இறங்குறாரு. இறங்கின உடனே ஒரு முதல்ல ஒரு காலை பிடிச்சிச்சு. காலை பிடிச்ச உடனே அவர் கத்துறாரு. கத்திட்டு நம்ம அம்மா அம்மா உடனே அம்மா ஓடி அடிச்சுன்னு போய் நிற்கிறாங்க. என்னடா ஆச்சு? முதல்ல என்னை பிடிச்சி வச்சுமா, என்னை சாப்பிடுமா, நீ தைரியமா இருமா, நல்லபடியா இரு, நான் போகிறேம்மா அப்படின்றாரு. அம்மா விடுவாங்களா? விட மாட்டாங்க. டேய் எப்படின்னா வெளியே வந்துடுறா அப்படின்றாங்க. அவனும் போராடி பார்க்குறான். அம்மா இவர் சங்கரால் வர முடியல. இப்போ என்னதான் பண்ணுறதுன்னா, அம்மா சன்னியாசி ஆயிடுன்னு சொல்லிடுமா, நீ சன்னியாசி ஆனால் கூட பரவாயில்ல, நீ வாயால் சொல்லிடுமா, அந்த முதல்ல விட்டுடுமா. ஏன்னா சன்னியாசின்றது மறுபிறவி.
சன்னியாசி ஆகிறதுக்கு முன்னாடி அது இருக்கிறது ஒரு பிறவி, சன்னியாசியாக ஒருத்தனா அது வேற ஒரு புது பிறவி. அப்போ எனக்கு புது பிறவி ஆயிடுமா, இந்த முதல்ல என்னை விட்டுடும், மவனே நீ இன்னிலேருந்து சன்னியாசி ஆகிடும் ஒரு வார்த்தை சொல்லுமா, முதல்ல விட்டுடுன்றாங்க. அம்மாவை நம்ம உயிர் போச்சா போதும். முன்ன ரே மவனே போவாத கல்யாணம் பண்ணணும்னு சொன்னவங்க இப்போ எப்படியாவது என் புள்ள இருந்தால் போதும்னு, டேய் இன்னிலேருந்து நீ சன்னியாசியா போடணும் முதல்ல போயிடுச்சு. இது அவங்க ஆடக்கூடிய நாடகம். அவங்க இங்கே தான் வரணும்னா அது மாற்றத்துக்கு யாருக்கும் எந்த சக்தியும் கிடையாது. அதை போல மரணம்னு ஒன்று நிகழ்ந்தே தீரும். அவன் நல்லவனாக இருந்தாலும் கெட்டவனாக இருந்தாலும் செத்து தான் தீரணும், அதில் மாற்றமே இல்லை. எங்கே டிஃப்ரெண்ட் வருதுன்னா, கெட்டவன் செத்து போட்டான்னா அவன் கூட்டத்தில் போய் அழுவான், அப்பா ஒழிஞ்சாண்டா அவன், இவன் வீட்டில் தூங்கலாம், பக்கத்து வீட்டில் என்னால் கூட தூங்க முடியல, ஒரே ராவடியாக இருக்குது. ஒரு நல்லவன் செத்து போயிட்டான்னு வச்சுக்கலாம், சரி இன்னும் கொஞ்ச நாள் இருந்தால் நல்லா இருந்திருக்குமே, நல்ல பையன்பா ஓடோடி போகிறான், எல்லா வேலையும் செஞ்சான், இவன் இவ்வளோ சீக்கிரம் சாவான் நம்ம எதிர்பார்க்கவே இல்லை. அந்த மனம் எல்லாம் அங்கே வந்து வேதனைப்படுதுல, அதுதான் நிறைஞ்ச வாழ்க்கை. அவன் 1000 வருஷம் வந்து என்ன பிரயோஜனம்? பிரயோஜனமே இல்லையே. மார்க்கண்டேயனோட அம்மா அப்பாவுக்கு குழந்தையே இல்லை. அவங்க என்ன பண்ண, சிவனை நோக்கி தவமாக இருக்கிறாங்க, ஐயா இவ்வளோ வயசாகினே போகுது, எங்களை கொல்லி வைக்க கூட ஒரு குழந்தை இல்லை, எதனா ஒரு குழந்தை குடுராஜா அப்படின்றாங்க. சரி அவரும் ஒரு நாள் கதை கதையாக கேட்டுட்டு ஒரு நாள் வந்துட்டு, சரி 100 வயசில் ஒரு குழந்தை கொடுக்குறேன், அந்த குழந்தை 100 வயசு வாழும். இன்னொரு குழந்தையும் இருக்குது, 16 வயசு தான் வாழும். ஆனால் இந்த குழந்தை நல்ல குழந்தை, அருமையான குழந்தை, உலகம் உள்ள வரைக்கும் அந்த பேர் நிலைக்கும். உனக்கு 100 வயசு வாழ்றவன் கெட்டவன், ஆனால் 100 வயசு வாழ்வான். இப்போ உனக்கு எந்த குழந்தை வேணும்னு கேட்குறாரு. யாரே சிவபெருமானு அவங்க அம்மா அப்பா வந்து கேட்குறாரு. அப்போ சொல்கிறாங்க, அநியாயம் முடிச்ச உன்னை பக்கத்தில் வச்சுன்னு நான் எதுக்கு பாடாத பாட பண்ணான், 11 வயசில் போனால் கூட பரவாயில்ல, ஒரு நல்ல குழந்தையா கொடு, பார்த்து பொறுக்கி நல்ல பீஸாக ஒன்று கொடுன்ற மாதிரி சிவபெருமானுக்கிட்ட அவங்க அம்மா வந்து கேட்டு வாங்கிறாங்க. அவரும் வளர்ந்துக்கினே வராரு. இது வரைக்கும் பிரச்சனை இல்லை. இந்த 14 12 வயசு தாண்டினவுடனே இவங்க அம்மா அப்பா என்ன பண்ணாங்க, 16 கிட்ட வந்தவொடனே வேதனை. அவங்களுக்கு தெரியும் 16ல பையன் கதை முடிஞ்சு போச்சு, ஆனால் நல்ல சிவ பூஜையில் இருக்கிறான், நல்ல தங்கமாக இருக்கிறான், செத்து போக போகிறானே அப்படி என்ன பண்ண, அவங்க மூலையில் மூலையில் போய் ரெண்டு பேரும் அழுகுறாங்க. இது பிள்ளைக்கு தெரியாது, ஆனால் புள்ள கவனிக்கிறான் மார்க்கண்டேயன், என்னம்மா அப்பப்போ போய் தனித்தனியாக போய் உட்காந்து அழுகுறீங்க, காரணம் சொன்னால் என்னால் முடிஞ்சால் நான் தீர்த்து வைக்கிறேன் அப்படின்னும் போது அவங்க சொல்கிறாங்க, டேய் இந்த மாதிரி நீ வரம் வாங்கி பெத்த புள்ள, ஆனால் வரம் கொடுக்கும்போதே சிவபெருமான ஒரு ட்விஸ்ட் ஒன்று வச்சிட்டாரு, 16 வயசு தான் கேரண்டி, அதுக்கு மேலே விட மாட்டான், தூக்கிட்டு போடுவான் பையனை அப்படின்னு சொல்லிட்டாரு. இப்போ 16 வருஷம்டா, உன்னை எப்போ தூக்கி போவான்னு தெரியல, தினம் தினம் எனக்கு அந்த வேதனை இருக்குது அப்படின்றாங்க. அப்படியாம்மா, சரிம்மா நான் இதுக்கு ஒரு முடிவு பண்ணிக்கிறேன் அப்படின்னு என்ன பண்ணுறாரு, யம வரான். யம வந்தவொடனே அவர் சிவபெருமானை போய் கட்டி பிடிச்சிக்கிறார். சிவபெருமானை கட்டி போச்சவொடனே யமன் என்ன பண்ணுவான், விடுவானா, நீ யாரை பிடிச்சாலும் உன்னை கூட்டும் போகிறதுக்கு தான் வந்துக்கிறேன். அவர் என்ன பண்ணுறாரு, தூக்கி போடும்போது சிவபெருமானையும் சேர்த்து பிடிக்கிறார்.
இப்போ சிவபெருமானு யமனை எட்டி உதைக்கிறார். யாருக்காக? தன்னை அடக்கலமான பக்தனுக்காக யமனை சிவபெருமானு எட்டி உதைக்கிறார். இது என்ன சாமி தத்துவம்? அப்போ நாளைக்கு போய் நம்ம சிவலிங்கெல்லாம் புடிச்சிட்டோம்னா யமனை எட்டி வச்சிருவாரோ அப்படின்னா, சிவலிங்கத்தை பிடிச்சி எல்லாம் செத்து தான் போனோம். அவன் சிவன் நினச்சி பிடிச்சான்னா உன்னை போய் காப்பாற்றுவான். யாருக்கு அந்த தெம்புக்குது? யாருக்கு அந்த தெளிவு இருக்குது? யாருக்கும் இல்லையே. அப்போ மார்க்கண்டேயனுக்கு மட்டும் அது எப்படி கிடைச்சதுன்னா, இப்போ கொடிமரம் வச்சுக்கிறேன் பாருங்க, அதுதான் அது கதை. 36 தத்துவங்களை எவன் கடந்தானோ அவன் சிவனை அடைவான். சிவனை எவன் அடைஞ்சானோ அவனை எட்டி சிவன் உதைப்பான். யாரா? யமனை. சரிங்களா? அவன் தான் இங்கே மகானாவும் ஞானியாகவும் உலகத்தில் வாழ்வான்றதான் அந்த கொடிமரத்தோட தத்துவம். இது மார்க்கண்டேய தத்துவம். சரிங்களா? இதை தான் சாமி விஷயம். இதை எல்லாருக்கும் புரியாது. அவங்கவுங்க அவங்க வேதனையிலே இருக்கிறாங்க. இருந்த வரைக்கும் லாபம். புரியுதுங்களா? என் புள்ள செத்து போயிட்டான், நல்லவனா செத்தா செத்து போனான் போகிறான். முன்னெல்லாம் மக்கள்லாம் இருப்பாங்க, போருக்குன்னு போனால் வீட்டில் ஒரு புள்ளைய கொடுக்கணும், வீட்டில் ஒரு புள்ளைய அனுப்பணும். சண்டைன்னு வரும்போது ராஜா கேட்பாரு, வீட்டுக்கு ஒருத்தனை வர சொல்லுங்க அப்படின்னு. போய் தான் ஆகணும். தெரிஞ்சே தான் அனுப்புவாங்க அந்த காலத்தில் அம்மாங்களாம். போனால் திரும்பி வருவானோ வரமாட்டானோ தெரியாது. ஆனால் என் புள்ள ஒருவேளை பணமாக வந்தால் கூட எக்காரணத்தை முதுகில் குத்தி வரக்கூடாது, நெஞ்சில் தாங்கி வரணும். அந்த மாதிரி அந்த காலத்தில் நினச்ச மாதிரி இந்த காலத்தில் இருக்கிற அம்மா அப்பா என்ன நினைக்கணும்? செத்து போகிறது விதி, அதை மாற்றவே முடியாது. அவன் சாவர வரைக்கும் நல்லவனா வந்தானா அந்த சந்தோஷத்தோட நல்லா இருக்கும். இதை நினச்சிட்டாங்கன்னா அங்கே வேதனை இருக்காது சாமி. கடவுளை திட்ட வேண்டிய வேதனை இருக்காது. எல்லாம் இங்கே நிர்ணயிக்கப்பட்டது. அவனும் சாவான், அவன் மட்டுமா சாக போறான், நாளைக்கு நானும் சாக போகிறேன். நான் போகிறதுக்குள்ள என்னால் முடிஞ்சது எல்லாத்தையும் செஞ்சுட்டு போயிடணும். இவ்வளோதான் சாமி. இதை நினைச்சாங்கன்னா அவன் கண்ணில் தண்ணீர் வராது, நிம்மதியாக இருப்பாங்க. நிம்மதி தானே வேணும், பெருசாக வேற ஒன்றும் இல்லை.
ஆமாம்.
இது எல்லாருக்கும் தெரியணும்.
போலிவாக்கம் சன்னதிக்கு போய் வருவோம் வாங்க. போலிவாக்கம் சன்னதிக்கு போய் வருவோம் வாங்க. அங்க போறவங்க எல்லாருக்கும் நல்ல காலம் தாங்க. அங்க போறவங்க எல்லாருக்கும் நல்ல காலம் தாங்க. நித்யானந்த சாமிகளின் ஆசியினை வாங்க. நித்யானந்த உங்களின் ஆசியினை வாங்க. நித்தம் நித்தம் ஆனந்தமே வாழ்க்கையிலே தாங்க. நித்தம் நித்தம் ஆனந்தமே வாழ்க்கையிலே தாங்க. போலிவாக்கம் சன்னதிக்கு போய் வருவோம் வாங்க. போலிவாக்கம் சன்னதிக்கு போய் வருவோம் வாங்க.